Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி வில்லேஜ் ஸ்டைல் காளான் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வில்லேஜிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்து சைடில் மழை காலங்களில் தோட்டங்களில் இயற்கையாகவே அப்படியே நமக்கு மழை டைம்லலாம் காளான் விளைஞ்சு கிடக்குங்க. அந்த காளான் வச்சுட்டு ஆயில் சேர்த்து அப்படியே ஒரு மாதிரி வறுத்து சாப்பிடுவோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தருமே எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின சிப்பி காளான் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அந்த பட்டன் மஷ்ரூம் கூட அதை வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்துட்டு நம்ம செயற்கையாக விளைவிக்கிற காளான் தான். அதனால இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். ஏன்னா இது விளையும் போது அந்த ஸ்ப்ரேலாம் பண்ணி ஒரு ரூம்குள்ளே வச்சுருப்பாங்க. அதனால வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி அலசி செய்கிறது ரொம்ப நல்லது. அதனால் உப்பு தண்ணியில் போட்டு இந்த மாதிரி அலசி ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நல்லா ட்ரையாக புழிஞ்சு எடுக்கணும். அந்த இயற்கையாக கிராமத்தில் கிடைக்கிற காளான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எதுவுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான பொருள் போட்டு தான் செய்வோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு அமிர்தமாட்டம் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த காளான்லாம் நல்லா அலசி எடுத்தாச்சு. இதில் உள்ள தண்ணிலாம் நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துருங்க. எந்த அளவுக்கு புளிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா தான் நல்லா ட்ரையாக வேணும். அப்போ தான் வந்து நம்ம காளான் வணக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நமக்கு சீக்கிரமாக வதங்கி வரும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா காளானும் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வந்து கையிலேவும் அப்படியே பிச்சு போட்டுக்கலாம், அல்லது கத்தி வச்சு கூட சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம். அதில் நீங்கள் கட் பண்ணவே தேவையில்ல, அப்படியே முழுசாக கூடவே நீங்கள் போட்டுக்கலாம். என்ன வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். காளான்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேலேயே நம்ம வந்து வேக வைக்கணுங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது நான் வந்து பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன் காளானை. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வரமிளகாய், கண்டிப்பாக வரமிளகாய் கொஞ்சம் நிறையாவே சேருங்க. காரம் கம்மியான மிளகாவை கூட எடுத்துக்கலாம் நீங்கள். ஒருவேளை உங்களுக்கு காரம் ஒத்துக்காதுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இந்த மிளகாய் வந்து கிள்ள முடியல, அதனால் நான் கத்திரி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அஞ்சாறு மிளகாய் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு விதை சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க அந்த விதைகளை வந்து நீங்கள் எடுத்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணும்போது தூக்கி போட மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. அது கூட சேர்ந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேங்க. வெறும் சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கனாலே சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய், சுத்தமான சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி எம்எல் சேர்த்துருக்கிறேன். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் நீங்கள் செய்யணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்குங்க. இந்த பருப்பு வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது, அந்த மாதிரி பிடிக்காம இருக்கிறவங்க சேர்க்க வேண்டாம். இப்போ அந்த பருப்புலாம் நிறம் மாதிரி வந்தோடனே இந்த வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெய் கூட இது சேர்த்து நமக்கு வதக்கும்போது நல்லா வாசனை வரும். இப்போ நல்லா அந்த மிளகாயெல்லாம் அப்படியே நிறம் மாறி நல்லா கொஞ்சம் டார்க் ப்ரௌனாக நல்லா மாறணும். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். வெறும் சின்ன வெங்காயம் மட்டும் சேர்க்கறதுனா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இப்படி வதங்கினா போதும். ஏன்னா அந்த காளான் கூட வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் சேர்த்துக்கலாம். நான் வந்து சிப்பி காளான் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த காளானில் வேணாலும் செய்யலாம். நம்ம கிடைக்கிறது சிப்பி காளான், அப்புறம் அந்த பட்டன் காளான் மட்டும்தான் கிடைக்கும். இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே நமக்கு இந்த காளான் குக் ஆகி வரணும். நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி இருந்ததுன்னா அப்படியே அந்த தண்ணியெலாம் வத்துற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா காளானில் நம்ம தண்ணி போட்டு அலசும்போது கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால தான் நல்லா புழிஞ்சு எடுக்கணும். ஒருவேளை தண்ணி இருந்ததுன்னா நல்லா கொஞ்ச நேரம் அது வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். சுருண்டு வரும் பாருங்க. பத்து நிமிஷம் நீங்கள் நல்லா வேக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் நம்ம அந்த கிராமத்தில் செய்கிற டேஸ்ட் அப்படியே நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா சுருளை வதக்கியாச்சு. இங்கே பாருங்கள், அந்த தண்ணி கொஞ்சம் கூட இல்லை, நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும், சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். வெறும் சாதத்தில் நீங்கள் போட்டு குழந்தைங்களுக்கு அப்படியே பிசைஞ்சு விடலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் கிராமத்து முறையில் இந்த காளான் ஃப்ரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த காளான் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.